ஓகே, இப்போ நம்ம இபி நகர் உள்ள, அதாவது தெருவுக்குள்ளே நுழைஞ்சி மெயின் ரோடுக்கு வரப்போகிறோம். ஓகேங்களா? இங்கேருந்து நேராக போயிட்டு ரைட் டேர்ன், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட் டேர்ன். ஓகே, சாவி ஆன் பண்ணுங்கள், கிளச்சை அழுத்தி பிடிச்சிக்கங்க. ஒரு ஸ்டெப் ஆன், ரெண்டாவது ஸ்டெப் நல்லா முழுசாக ரெண்டாவது, ஆ மூணாவது ஸ்டெப்பு ஸ்டார்ட். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுங்கள், கிளச்சை அழுத்தி பிடிச்சிருக்கீங்களா, ஃபஸ்ட் கியரை போட்டுங்க. Hello, hi, welcome to A M driving. இன்றைக்கான கிளாஸ் வந்து கொஞ்சம் தெருகளில் எப்படி ஓட்டணுன்றதையும் பார்த்துக்கலாம். ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம், அதாவது லிஃப்ட்டை எப்போவுமே மேலே தூக்கிட்டு அழுத்தணும். அப்படியே அழுத்தினா லாக் வந்து உடையிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஃபஸ்ட் கியர்லேயே அந்த டேர்ன் பண்ணுற மாதிரி பொறுமையாகவே போகலாம். கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்கள், பொறுமையாக லாங் ஃபோக்கஸ் அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி மெதுவாக எடுங்க. ஓகே, இதுக்கு மேலே எடுக்காதீங்க. பொறுமை பொறுமை பொறுமை. அந்த மாதிரி யாராவது வராங்கன்னா நீங்கள் கிளச்சை என்ன பண்ணணும், எடுக்கிறதுக்கு லேட் பண்ணணும். ஃபுல்லாக எடுத்துக்கிட்டே வரக்கூடாது. அவர் நம்ம வண்டி எடுத்ததே கவனிக்கலை. Okay, left. இப்போது கொஞ்சம் அப்படி வந்துடுங்க. ஏன்னா நம்ம வேகம் இன்னும் போகல, அதனால் பின்னாடி வரவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டுட்டு கிளச்சை நீங்கள் முழுசாக எடுத்துடலாம், எதுவும் பண்ண வேண்டாம். ரைட் இண்டிகேட்டர் போட்டுங்க. ரைட் இண்டிகேட்டர் போட்டுட்டு நம்ம ரைட்டில் டர்ன் பண்ணிக்கலாம். இண்டிகேட்டர். ஓகே, ஸ்பீடு சுத்தமாக வேண்டாம், ஸ்டடியாக இருக்கும். ஓகே, இப்போ அந்த இடத்த கவனிங்க. ரைட் சைடு அப்படியே கொஞ்சம் கிராஸாக எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் அந்த இடத்த மட்டும் பாருங்கள். டர்ன் ஃபேஸ் அந்த பக்கம் திரும்பணும். தைரியமாக போங்க, யாரும் வரமாட்டாங்க. அவ்வளோதான், அப்படியே இருக்கு. அது எவ்வளோ வளையுதுன்னு கவனிச்சுட்டு லாங் ஃபோக்கஸ். இப்போ டேர்ன் பண்ணதை பொறுமை பொறுமை பொறுமை, ஃபேஸ் வரணும் இல்லையா, அதையும் கொஞ்சம் கவனிச்சிங்க. இப்போ கிளச்சை ஹோல்ட் பண்ணுங்கள், அப்படியே இருக்கு. அவசரப்படாதீங்க. steering இல் மட்டும் எப்போவுமே அவசரமே வேண்டாம். இப்போ கிளச்சை எடுக்காதீங்க, எடுங்க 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 எடுக்காதீங்க, ஃபுல்லாக அழுத்துங்க. செகண்ட் மாற்றிங்க, மாற்றிட்டு ஸ்லோவாக எடுங்க. கொஞ்சம் சொல்கிறதுக்கு முன்னாடி அவசரப்படுறீங்களோன்னு தோணுது. அதாவது அந்த வேகம் வந்துச்சு இல்லையா, அதுலேயே நம்ம செகண்ட் மாற்றிட்டு இருந்திருக்கலாம். லைட்டாக லெஃப்ட்டு, நீங்கள் வண்டிங்களை பார்க்காதீங்க, ரோடை கவனிங்க. அப்போ தான் உங்களால் ஃபுல்லாக வளைக்கவோ நேராக்கவோ முடியும். இந்த லெஃப்ட் பக்கமாகவே ஸ்டடியாகவே போகலாம். ஹாரன் ஒரு முறை ஸ்டடி, நேர் பாயிண்ட். இந்த ரோடை விட்டு முடிஞ்ச அளவுக்கு இறங்காமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணால் போதும். இந்த ஸ்லோலேயே போங்க இதை தாண்டுற வரைக்கும். ஸ்டடி, திருப்பினதை மறுபடியும் ஸ்டடி பண்ணுங்க. பர்ஃபெக்டாக இருக்குது, அப்படியே போகலாம். இந்த மாதிரி தெருங்களில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹாரன் அடிச்சிடுறது நல்லது. பின்னாடி அவர் சைடு கேட்டார்னா விட்டுறலாம். ஒரு தடவை ஹாரன் அடிச்சிருங்க. இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கல இல்லையா, கொஞ்சம் ரைட் எடுங்க. வண்டிங்களை கவனிக்கிறத விட நீங்கள் ரோடை அதிகமாக கவனிங்க. நம்ம வண்டி எப்படி போகுது, எங்கே எப்படி போகணுன்றதை அதிகமான ஃபோக்கஸ் கொடுங்க. Okay, steady. இங்கே ஒரு தெரு இருக்குது, ஒன் மோர் ஹாரன். ரைட், கொஞ்சம் வந்து ஸ்டடி. அந்த டாடா ஏசி வரைக்கும் கொஞ்சம் தூரமாக கவனிங்க. கொஞ்சம் ரைட் சாய்து பாருங்க. இதையும் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும். இப்போ சொல்லுங்கள், தெருவில் ஓட்டுறதுக்கும் லாங் ஃபோக்கஸ் பார்த்தா தானே நம்மளால் கவனிக்க முடியுது.
ஆமாம்.
நீங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது.
ஆ.
அதனால் எப்போவுமே லாங் ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். இப்போ அந்த டாடா ஏசியை அந்த பைக்கை கிராஸ் பண்ணுறதுக்கு விடணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக ஒதுங்கிக்கலாம். அவ்வளோதான். இந்த கேப்பை மட்டும் கவனித்து ஸ்டடி. steering கை அந்த மாதிரி டைமில் இறுக்கமாக பிடிக்காமல் நல்லா ஃப்ரீயாக விடுங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு, பின்னாடி வரவங்களுக்கும் கொஞ்சம் வழி விடுற மாதிரி. ஏன்னா நம்ம ந நடுவில் போகும்போது என்ன ஆகும்னா பின்னாடி வரவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகும். உங்களுக்கு இந்த ரெண்டு மிரரும் தெரியுதா?
ஆ.
யார் எப்படி வராங்கன்றதையும் கொஞ்சம் கவனிச்சு ஸ்டடி. எதுவுமே வேண்டாம். வேகம் கொடுத்தாதான் கிளச்சு பிரேக்கு எல்லாம். வேகம் கொடுக்கலன்னா எதுவுமே தேவையில்லை. டைரக்ஷன் மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட். இப்போ லைட்டாக ஸ்டடி. இந்த ஷேப் அப்படியே பிடிங்க.
தெருவில் இந்த ஸ்பீட் போனால் போதும் தானே? இதுக்கு மேலே வேகம் போனால் நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியதாக வரும். இந்த அளவுக்கு ஸ்லோவாக போனால் தான் தெருங்களில் நம்மளால் வேறு தெருங்கள்லேருந்து வண்டி இங்கே வர்றதை சமாளிக்க முடியும். வேகம் கொடுக்கறதுனால என்ன ஆகிடுதுன்னா அந்த சமாளிக்கிறது போயிட்டு பயம் வர ஆரம்பிச்சிடும். நம்ம லெஃப்ட் பக்கமாக ஹார்ன் அடிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஏடா கூடமான ஆளுங்க போகிறாங்கன்னா நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கணும். லாங் ஃபோக்கஸ். இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் ஆனீங்க, இன்னும் வாங்க. கை வந்து மாற்றி கூட வளைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ ஸ்டடி ஸ்டடி, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அது வந்து திரும்பும்போது இப்போ நேர் பாயிண்டில் வச்சுட்டு நம்ம லெஃப்ட்டு டர்ன் பண்ண போகிறோம். லெஃப்ட் இண்டிகேட்டர் இந்த இங்கேருந்தே நீங்கள் ஷேப்பாக லெஃப்ட் வந்துடுங்க. இங்கேருந்தே ஒன் மோர் ஹாரன். ஓகே, ஷேப்பாக லெஃப்ட் வரலாம். நல்லா தாராளமாக வாங்க, தூரமாக பாருங்க, நல்லா வாங்க. இப்போ ரைட் மிரர் ஸ்டடி, மெதுவாக மெதுவாக
ஸ்டடி பண்ணும்போது தான் எனக்கு கொஞ்சம் டவுட்.
ஸ்டடி வந்து நீங்கள் ரோடை பார்க்கணும். ஷார்ட்டாவோ இல்லை steering இல் அடையாளமோ வச்சிங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் வரும். அதனால் ரோட்டில் வண்டியோட ஃபேஸ் எந்த பக்கம் பார்க்குதுன்றதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அதை கரெக்டாக உங்களால் ஸ்டடி பண்ண முடியும். இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெயின்டைன் பண்ணலாம். ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக பொறுமையாக. இப்போ சொல்லுங்கள், தெருவில் ஓட்டுறது ஈஸியாக கஷ்டமா?
பொறுமையாக ஓட்டினா ஈஸியாக.
பொறுமையாக ஓட்டினா ஈஸி. ஆனால் பொறுமையை நம்ம கையாளுறது ஆரம்பத்துலேருந்தே கொண்டு வந்தால் தான். பொறுமையை விட்டுட்டோன்னா கண்டிப்பாக நம்ம எங்கேயுமே வண்டி ஓட்ட முடியாது. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். இப்போ நம்ம தேர்ட் கிளச், முதல்ல கிளச் தேர்ட். கொஞ்சம் ஆக்சிலேட்டர் ஸ்டெக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒன் பை ஒன் எப்போவுமே கியர் மாற்றுறோன்னா அதுக்கான ஸ்டெப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். போகலாம் உங்கள் ரோட்டில் ஸ்டடியாக. இப்போ நம்ம ஒரு ஃபோர் வே, அதாவது நாலு தளம் ரோடை நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். ஜங்ஷன், இந்த ஜங்ஷனை கிராஸ் பண்ணும்போது பின்னாடி வரவங்களையும் முன்னாடி வரவங்களையும் ரைட்டில் வரவங்களையும் லெஃப்டில் வரவங்களையும் கவனிக்கணும் முன்கூட்டியே. அதை எந்த டிஸ்டன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. லெஃப்ட்டு இந்த கோடை விட்டு வெளியே போகாமல் பார்த்துக்குங்க. ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சென்டரை மெயின்டைன் பண்ணால் போதும். லெஃப்ட்டோ ரைட்டோ ஒரு பக்கமாக போக வேண்டாம். இப்போ நம்ம தேர்டில் இருக்கோம் இல்லையா, ஸ்லோ பண்ணுங்கள். கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு கீரை செகண்டுக்கு குறைச்சிருங்க.
நியூட்ரல் தள்ளி கீழே. கிளச்சை ஸ்லோவாக எடுங்க, கொஞ்சம் லெஃப்ட் வாங்க. ஸ்லோவாக ஸ்லோவாக எடுக்கணும். ஃபாஸ்ட்டாக எடுத்தீங்கன்னா வண்டி வந்து அப்படியே கவ்வும். ஸ்லோவாக எடுக்கணும். ஓகே, இப்போ நமக்கு இங்கே பிரேக் தேவையில்ல. இப்போ இங்கேருந்தே ரெண்டு பக்கமும் கவனிச்சிங்க, லெஃப்ட் ரைட் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு சென்டர், இந்த சென்டர் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு தடவை ஹாரன். ஸ்பீடு நமக்கு தேவையில்லை சுத்தமாக. லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த டேங்கர் லாரி இவ்வளோதான். இப்போ ஸ்டடி. ஆனால் நம்மளோட தாட் என்னன்னா, நம்ம டிரைவிங்கை விட்டுட்டு பின்னாடி வரவங்க போயிடுவாங்களோ, பின்னாடி வரவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்களோ, அவங்களுக்கு வழி கொடுக்கணுமோ, இந்த மாதிரி மனநிலையில் நம்ம வண்டி ஓட்டணும்னா கண்டிப்பாக ஓட்ட முடியாது. நமக்கான ஸ்பீடு இதுதான், நம்ம தான் நம்ம போய் ஆகணும். கொஞ்சம் லெஃப்ட்டு, உங்களோட ட்ராக் கிளியராக இருக்கான்னு கவனிச்சுட்டு இப்போ மெதுவாக ஆக்சிலேட்டரை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸ்டெப் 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 பொறுமையாக. ஒரு சைக்கிள்காருக்கு நம்ம வர்றது தெரியாது. ஒன்றுக்கு ரெண்டு முறை ரைட். இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணுங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட ம் இப்போ தான் கவனிச்சிருக்காரு. போங்க, ஒருவேளை காது கூட கேட்காம இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டைமில் கொஞ்சம் கிராஸ் ஆகுதுல்ல கியர் மாற்றும் போது, ஆ அதுக்கு டைட்னஸ் கூட இருக்கலாம் காரணம். ஷேப் கரெக்டாக வர மாதிரி பிடிங்க, ரொம்பவும் போயிடக்கூடாது. நீங்கள் வந்து ஷார்ட்டாக கவனிக்கிறதுனால தான் அந்த ஃபால்ட்டு. கொஞ்சம் லாங்காக கவனிங்க. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. டேர்னிங்கில் ரொம்ப முக்கியமானது ஸ்பீடு வந்து நிலையாக இருக்கணும். ஏற்ற இறக்கமாக இருந்துச்சுன்னா கூட டேர்னிங் சரியாக வராது. எதிர் வர வண்டி மேலே அதிகமான கவனம் வேண்டாம். உங்கள் ஆஃப் ரோடை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸ்லோ கிளச் ஃபோர், கிளச்சை ரிலீஸ், ஆக்சிலேட்டர் ஒரே ஈவனாக கூட. இப்போ நமக்கு ஹார்ஷான ஸ்பீட் வேண்டாம், ரிலாக்ஸாக போகும். இன்னும் கொஞ்சம் குறைவாக ரிலாக்ஸ், மெயின்டைன் ஸ்பீட். ஸ்பீடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி steering டேர்னிங் ரொம்ப முக்கியம். பாருங்கள், ஸ்பீடு இன்னும் குறையக்கூடாது, இந்த ஸ்பீட்லேயே போங்க. ஸ்பீடு குறைய குறைய என்ன ஆகும்னா டேர்னிங் நமக்கு சரியாக வராது. ஒன்று அதிகமானாலும் வராது, கம்மியானாலும் வராது.
ஸ்பீடா போனா கொஞ்சம் ஃபாஸ்டா தான்.
ரெண்டுத்துக்கும் சரிசமமான வேகமாக இருக்கணும். அதை நம்ம தான் பேலன்ஸ் பண்ணணும்.
ஸ்பீட்னா ஃபார்ட்டினா ஃபார்ட்டிலேயே போகிற மாதிரி ட்ரை பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட், ஒரு முறை ஹார்ன். ஓகே, ஸ்ட்ரைட் பர்ஃபெக்டாக இருக்குது, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் பின்னாடி வரவங்கள சைடை விட்டுட்டு இப்போ ஸ்பீடு உங்களுக்கு முன்னாடி வந்து டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் ரைட், ஒரு தடவை ஹார்ன், லெஃப்ட், ஸ்ட்ரைட். ஹாஷான ஸ்பீட் வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும், சுத்தமாகவும் குறைக்காதீங்க. அது சத்தத்தெல்லாம் நீங்கள் அடையாளம் வச்சு. இப்போது அங்கே வேகத்தடை வரும். நீங்கள் அது வர அது உங்களுக்கு தெரிகிற வரைக்கும் நீங்கள் வேகத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க, கம்ப்ளீட்டாக குறைக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு தெரியுதா? ஜஸ்ட் ஸ்லோ, முதல்ல ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கிளச், அதுக்கு பிறகு பிரேக்கில் கால் வச்சு. ஏன் இவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்தே நம்ம கிளச்சை அழுத்துறோம் அப்படின்னா, நம்ம பிரேக் அப்ளை பண்ணும்போது சரியான அளவில் பிரேக் அப்ளை பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம கிட்ட கூட போய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து பிரேக் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அளவை நோட் பண்ண முடியும். கொஞ்சம் அழுத்துங்க, இன்னும், அவ்வளோதான். இப்போ பிரேக்கை ரிலீஸ், செகண்ட் கியர் மாற்றிட்டு தான் கிளச்சை எடுக்கணும். வெறும் கிளச்சை ஸ்லோவாக முழுசாக எடுத்துருங்க. நீங்கள் ஆக்சிலேட்டர் எதுவும் கொடுக்க தேவையில்லை. வண்டி மட்டும் நேராக இருக்கா அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒதுங்க தேவையில்லை, ஸ்டடியாகவே இருக்கு. அது சரியாக தான் இருக்குது. நீங்கள் அதை சரியாக இருக்கான்னு மெயின்டைன் பண்ணால் போதும். இப்போ அந்த லாரி ஏன் நம்ம பக்கம் வந்தது தெரியுதா?
அந்த மாடு.
இதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். எதுக்காக வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். அவர் ஏன் வராருன்னு தெரியாமலே நம்ம லெஃப்ட் ஒதுங்கிடக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை லேசாக கொடுங்க, கொஞ்சம்.
உங்கள் ரோடை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் ரோடு, நீங்கள் எதிர் ரோடை பார்க்குற மாதிரி தெரியுது. உங்கள் ரோடுன்றது இந்த லாரி நிற்குது இல்லையா, இந்த லாரிக்கும் சென்டர் அந்த ஜாயிண்ட்டு தெரியுது பாருங்க, இதுதான் உங்கள் ரோடு.
ஆமா.
இதை விட்டு அதிகமாக வெளியே போகாமல் பார்த்து இப்படியே போகலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். ஓகே, நெக்ஸ்ட் பிக்கப். கொஞ்சம் ஆக்சிலரேட்டர் ஒரே ஈவனாக ஒரு தடவை ஹாரன், கை கொஞ்சம் லூஸாக. ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸ்லோ பண்ணி கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிங்க. அந்த லெஃப்டில் ரெட் கலர் போர்டு ஒன்று தெரியுது பாருங்க, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இங்கேருந்து மெதுவாக லெஃப்ட் வாங்க, இண்டிகேட்டர் போட்டுட்டு பொறுமை, டைம் நிறைய எடுத்துக்குங்க எல்லாத்துக்குமே. இப்போது ஸ்டடி, ஃபேஸ் நேராக வர வரைக்கும் கொஞ்சம் பிரேக் அப்ளை, கொஞ்சமாக அழுத்துங்க. பின்னாடி சைக்கிளும் வருது, கொஞ்சம் அழுத்துங்க அழுத்துங்க. இந்த இடம் சரியாக இருக்கும். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், இப்போ கிளச் எடுங்க, அதுக்கு பிறகு பிரேக் எடுங்க. Okay, perfect. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கேருந்து ஃபஸ்ட் கியரை போட்டுட்டு சேம் உள்ளே போயிட்டு அங்கேருந்து வெளியே வரணும். ஓகே, கிளச், ஃபஸ்ட் கியர், ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக செய்யுங்க. ரிலாக்ஸ். ஓகே, இங்கே இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணால் போதும். இப்போ லெஃப்ட் நல்லா நீங்கள் லாங்காக பார்த்தீங்கன்னா தான் வளைவு தெரியும். இன்னும் நல்லா வளைக்கணும். லெஃப்ட் ஸ்பேஸ் வர விடாமல் பார்த்துங்க. இன்னும் வாங்க, உங்களுக்கே தெரியும் இந்த மிரரில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு.
ஆ.
Okay, steady. அந்த டேங்கர் லாரி வரைக்கும் போயிட்டு நம்ம you turn பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட் கியர்லேயே நீங்கள் செய்யுங்க, அவசரம் வேண்டாம். கொஞ்சம் லெஃப்ட் ஃபுல்லாக எடுத்துடலாம், ஃபுல்லாக எடுத்துடலாம்.
ஃபர்ஸ்ட் கியர் இப்போ ஆஃப், இது எடுத்துடலாம்.
ஃபஸ்ட் கியருக்கு உங்களுக்கு வேகம் போகாது, செகண்ட் கியருக்கு தான் ஆஃப். கவனிச்சிங்க. Turn right, you turn. நீங்கள் போகிற இடத்த பாருங்கள். ஆ, ஏன்னா முடிஞ்சு போன இடத்த பார்க்கக்கூடாது. போதும், கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க. இப்போ steady, steady, fast, quick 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 quick. ஆ, இப்போ இந்த இடத்துக்கு நேராக வண்டியை நிப்பாட்டிக்கலாம். இந்த இடத்துக்கு ஸ்டடியாக போயிட்டு கிளச், மெதுவாக பிரேக், ஸ்டாப், கம்ப்ளீட்டாக ஸ்டாப். நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல் பண்ணுங்க, அதுக்கு பிறகு கிளச்சை எடுங்க, அதுக்கு பிறகு பிரேக்கை எடுக்கும்போது வண்டி நவருதா பாருங்கள், நவருதா, ரைட், ஓகே. இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். அடுத்த கிளாஸ் வந்து உங்களுக்கு நான் டெஸ்ட்டுக்கான கிட்ட டைமில் தனியாக ஓட்டுறதுக்கான ப்ராக்டிஸ் கொடுத்துட்றேன். தனியாக நீங்கள் நல்லா ஓட்ட ஆரம்பித்த பிறகு தான் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.